Hi friends, welcome to jai abi style. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாத பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து ஒரு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து யூஸ்வலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், குக்கர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு விசில் சாதாரணமாக வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருவோம். அது மாதிரி இல்லாமல் டீப் க்ளீன் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு விசில்ஸ் எல்லாமே அதில் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற குட்டி குட்டி பூச்சி எல்லாமே நம்மளுக்கு வந்து டெத் ஆகிடும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் பூச்சி நிறைய இருக்கும். இது எனக்கே என்ன 3 பூச்சி அதில் குட்டி குட்டியாக நம்மளுக்கு அது தெரியுது பாருங்கள், நல்லா பொட்டு பொட்டாக கலராக. அது எல்லாமே வந்து பூச்சி தான். அந்த சாதம் வேக வைக்கிறோம், பருப்பு வேக வைக்கிறோம், எல்லாமே அதில் குட்டி குட்டியாக அதில் அடப்பு இருக்கும். இது மாதிரி நீங்கள் சுத்தண்ணியில் ஊற வைக்கிறதுனால நல்லா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஊறி நல்லா ஃபுல்லாக நம்மளுக்கு வெளியில் வந்துடும். நம்ம வந்து இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற குட்டியாக ஒரு பூச்சி ஸ்பூன் எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். எல்லாமே அந்த பூச்சி தான், நமக்கு தெரியவே தெரியாது. வாஷ் பண்ணிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் வச்சுருவோம். திரும்பவும் சமைக்கும் போது நம்ம குக்கர் மேலே வச்சுருவோம். அது நம்மளுக்கு நாளடைவில் அதிகமாக அடப்பு வந்து வந்து நம்மளுக்கு குக்கர் ஸ்டீமும் நம்மளுக்கு வெளியிலும் வராது. குயிக்காக ரொம்ப லேட்டாகும். சாதமும் உள்ளே குழஞ்சி போயிடும். பருப்பு வேக வச்சாலும் சரியாக வேகாது. இது மாதிரி டீப் க்ளீன் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விசில்ஸ் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கும். அடப்பே இல்லாமல் சீக்கிரமாக சமைச்சிடலாம். நம்ம இதனால் டைம் சேவிங், மணி சேவிங் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்கு டஸ்ட் இருக்குது பாருங்கள். அந்த சாதம்லாம் இருக்குது குட்டி குட்டியாக எல்லாம் ஊறி போயிட்டு நம்ம வந்து இப்போ நார்மல் வாட்டரில் நம்ம வந்து திரும்ப வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி ட்ரை கிளாத்தில் ஒன்று நல்லா வந்து ஈரமே இல்லாமல் நல்லா ட்ரையாக துடைச்சிக்கோங்க. இது மாதிரி தொடச்சி நீங்கள் வெயிலில் காய வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மெயின்டைன் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து குக்கர் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. விசில்ஸும் நல்லா சீக்கிரமாக குயிக்காக நம்மளுக்கு வந்துடும். நம்மளுக்கு வேலை கிச்சனில் சீக்கிரம் நம்ம முடிச்சிடலாம். எனக்கு ஸ்பேஸில் தான் நான் வெயிலில் காய வைக்கிறேன், வீட்டு உள்ளே நான் காய வச்சேன். உங்களுக்கு வந்து வெயில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். எந்த ஒரு பூச்சியும் நம்மளுக்கு இனி சேராது. அழுக்கு சேர்ந்தால் மட்டும்தான் பூச்சி உள்ளே சேரும். அழுக்கு இல்லாத போது நீட்டாக இருக்குன்னா நம்மளுக்கு எந்த ஒரு இது வராது. வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் போகலாம். இது மாதிரி நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரும்போது நம்ம கொஞ்சம் நாள் ஆன பிறகு பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம கையில் எடுக்கும் போதே கட்டி போயிடும். பிசு பிசுன்னு இருக்குது பாருங்கள் பார்க்கவே உங்களுக்கு. இது மாதிரி இல்லாமல் நம்ம நாளாக கலர் சேஞ்ச் ஆகிடும் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ். அது மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். அந்த பிசு பிசுப்பு தன்மை கட்டி போகாமல் இருக்கணும்னா நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஸ்டோர் பண்ண மாதிரி இருந்தால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் அது அகலமாக ஒரு கண்டெய்னர் டப்பா எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஏற்கனவே இருந்ததை கொஞ்சம் நான் போட்டுக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். டெய்லி பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ஈஸியாக கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது வந்து அரிசி மாவு தாங்க. ஒரு ஸ்பூன் நான் சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுவே எனக்கு ஜாஸ்தி இந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வந்து 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நான் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இது மாதிரி போடும்போது அந்த ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் கட்டி போகாமல் நல்லா பள பளன்னு இருக்கும். அதேமாதிரி அந்த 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 ஃப்ரூட்ஸ் வந்து கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரு 3 ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது. 2 முந்திரி, 2 பாதாம், 3 திராட்சை சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது நம்மளுக்கு. நான் எப்பவுமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இது மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கும்போது ஒரு பிளேட்டில் பசங்களுக்கு கொடுக்கும்போது அதை வந்து கையில் உதுத்து விட்டிங்கன்னா அதில் இருக்கிற மாவெல்லாம் வெளியில் உதிர்ந்துடும். நம்ம சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த டிப் போகலாம் வாங்க. நாங்கள் வந்து தெரு ஓரத்தில் சீப்பாக விற்றாங்க தள்ளுவண்டியில் கமலா பழம் தான் ஆரஞ்சு பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சரி வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த பிறகு ஒவ்வொரு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, ஒன்று ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. என்னடா பண்ணுறது, நிறைய மீந்து போயிடுச்சு. சரி நம்ம அதை ஜூஸ் போடலாமேன்னு சொல்லி எங்கள் வீட்டில் சொன்னாங்க. நான் வேறு மாதிரி உனக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் போடுங்கன்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா இது மாதிரி சொலையெல்லாம் முழுசு முழுசாக அதில் போட்டுக்கிட்டாரு. என்னடா தோலோட போடுறாரு விதையோட போடுறாரு, ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அந்த தோலும் நம்மளுக்கு வந்து மசியாது, அதில் இருக்கிற விதையும் நம்மளுக்கு உடையவும் உடையாது. நான் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அது எல்லாமே அந்த ஸ்கின்னும் அப்படியே இருக்குது, டேமேஜ் ஆகாமல் அந்த கொட்டை ஒன்று கூட உடையாமல் இருக்குது பாருங்கள். இதனால் இப்படி செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் நம்ம ஈஸியான முறையில் 2 செகண்டில் நம்ம போட்டுட்டோம். நீங்கள் வேஸ்ட் மோடில் பல்ஸ் மோடில் போடுங்க. இந்த பக்கம் அரைக்கிற மோடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே மசிஞ்சிடும். பல்ஸ் மாதிரி போட 2 பல்ஸு போட்டிங்கனாவே போதும், எல்லாம் நம்மளுக்கு ஜூஸ் எல்லாம் ஆகிடும். நம்ம சர்க்கரை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிங்கன்னா சூப்பராக இந்த சம்மருக்கு அருமையான நம்ம தூக்கி போடக்கூடிய புளிப்பாக இருந்துச்சு அந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம சூப்பராக ஜூஸாக நம்ம மாற்றிட்டோம். நல்லா திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதில் உங்களுக்கு காமிக்கும் போது அப்படியே ஃபில்டர் பண்ணி காமிச்சேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஐஸ் க்யூப்பு நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும் அந்த வெயிலுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இது மாதிரி நீங்கள் வந்து பல்ஸ் மோடில் போட்டு மிக்சியில் நீங்கள் போட்டிங்கன்னா ஜூஸ் நம்ம அப்படியே கடையில் எப்படி குடிப்போமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டு குடிக்கும்போது 2 புதினா நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். அந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்படி தான் நம்ம தூக்கி போடாமல் வேஸ்ட்டாக போன கமலா பழத்தை இப்படி தான் ஜூஸ் போட்டு குடித்தா ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நம்ம அடுத்த டிப் போகலாம். நைட்டு செஞ்சு இட்லி அப்படியே ஒரு 5-6 இட்லி அப்படியே மீந்து போயிடுச்சு. சரி என்னடா பண்ணுறது அந்த மீன் அப்போ காலையில் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான். நான் ஹாட் பாக்ஸில் வச்சாலும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம சூடாக சாப்பிட்டே பழக்கம் ஆகிடுச்சு. சரியா நம்ம என்ன பண்ணுவோம், உதுத்து விட்டு உப்புமா செய்வோம், இல்லைன்னா கட் பண்ணிவிட்டு ஃப்ரை இட்லி பண்ணுவோம். இட்லி ஃப்ரை அப்படி எதுவும் பண்ணாமல் நம்ம நைட்டு எப்படி செஞ்சோமோ அதே மெத்தட்லேயே நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறோம். சூடாக ஆவி பறக்க சாஃப்டாக இப்போ செஞ்ச மாதிரியே நம்ம செய்யலாம். நீங்கள் திடீர்னு உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டால் கூட அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டே பிடிக்கவே முடியாது. அவ்வளோ இப்போ செஞ்ச மாதிரி நினச்சிப்பாங்க. வாங்க நான் ஒரு பாத்திரம் அகலமான ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். அதில் இது மாதிரி வந்து ஜன்னி இருக்கும் இல்லையா, இல்லை கீரை வடிகட்டுறது புளி வடிகட்டுறது இருக்கும் இல்லையா, இது மாதிரி பாத்திரத்தை வச்சுக்கிட்டேன்னா நிறைய உங்களுக்கு யூஸ் ஆகும். புட்டு அவிக்கலாம், சப்பாத்தி எதுவுமே இருந்தாலும் நம்ம இது மாதிரி ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி, பிரிஞ்சி, எல்லாமே மீந்து போயிடுச்சுன்னா இது மாதிரி நீங்கள் ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நம்ம ஆவி பறக்க சூடாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம சப்பாத்தி டவாவில் சூடு பண்ணிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும் ஆறிட்ட பிறகு. இது செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு இப்போ செஞ்ச சப்பாத்தி மாதிரி சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது வீடியோ நிறைய நான் போட்டிருக்கேன், அதே போயிட்டு பாருங்கள். இது மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு நாங்கள் இட்லி வச்சு அதுக்கப்புறம் 5 நிமிஷம் எடுத்திங்கன்னா ஆவி பறக்க இட்லி நம்ம இப்போ செஞ்ச மாதிரியே இருக்கும் பாருங்கள். நான் வச்சுட்டேன், கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். திரும்ப நல்லா சூடு சுற்றி நம்ம ஸ்டீம் வந்த பிறகு எடுத்திங்கன்னா நல்லா ஆவி பறக்க ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யார்கிட்ட நீங்கள் கொடுத்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இப்போ செஞ்ச மாதிரி தானே சாப்பிடுவாங்க. நைட் செஞ்சுன்னு யாரும் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ பிரைட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஹார்டு கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ரொம்ப வந்து 100% எனக்கு நல்ல டேஸ்ட்டு கிடச்சிது. கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னு செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் இனிமேல் பெருசாக பழசாக இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இது மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ செஞ்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து இட்லி சாம்பார் தான் வச்சுருந்தேன், நைட் சாம்பார். அது மீந்துருச்சுனால அந்த சாம்பார் சூடு பண்ணிக்கிட்டேன். இந்த இட்லி கூட அந்த சாம்பார் சாப்பிடும்போது இப்போ செஞ்ச சாம்பார் மாதிரியே ஃபீல் ஆச்சு. அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. பாருங்கள், நல்லா சூடாக இருந்துச்சு. நான் கையில் எடுத்தேன், எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கரண்டியில் வந்து ஒரு பிளேட்டை வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம் வாங்க. வந்து யார் கொடுத்தாலும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ செஞ்ச மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம சாம்பார் ஊற்றிக்கலாம். இப்போது அந்த சாம்பார் நான் உடச்சி சாப்பிடும்போது பாருங்கள், அந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கொஞ்சம் கூட கண்டுபிடிக்கவே மாட்டாங்க, தெரியவே தெரியாது. நைட்டு இட்லின்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. பாருங்கள், இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். நம்ம வந்து எப்பவும் ஒரே மாதிரியே சட்னி அரைப்போம். அந்த சட்னி வந்து போர் அடிக்கும். கடல சட்னி, உடச்ச கடல, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா அது மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் மாறுதலாக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் ஒரு 2 பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன், ஒரு வெங்காயம் பாதி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் தான் போட்டுக்கோங்க, நான் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு துண்டு ஒரு பீஸ் ஒரு புளி போட்டுக்கோங்க, ரெட் சில்லி போட்டுக்கிட்டேன். இதே மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா இந்த சட்னி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாதாரண தேங்காய் சட்னி இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். அதேமாதிரி கெட்டு போகாமல் இருக்கும் மதியம் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. ஏன்னா நம்ம புளி சேர்த்துக்கிறதுனால கெட்டே போகாது. அதேமாதிரி இந்த சட்னி வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துட்டோம். அதேமாதிரி இந்த சட்னி வந்து திக்காக சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வராது. கண்டிப்பாக தண்ணியாக சாப்பிட்டீங்கன்னா, நீர் சட்னி மாதிரி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லிக்கு சரி, தோசைக்கும் சரி, அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சட்னி வந்து ஒரே மாதிரி சட்னி உங்களுக்கு போர் அடிச்சிருந்தா இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, எக்ஸ்ட்ரா நம்ம என்ன சேர்க்குறோன்னா கொஞ்சம் புளியும் கொஞ்சம் வெங்காயம் சேர்க்குறோம். இது ரெண்டு தான் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். இது ரெண்டும் புளியும் வெங்காயம் சேர்த்து அரைச்சி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். தண்ணியாக நீங்கள் அரைக்கும் போது சாப்பிடும்போது இட்லியை நல்லா ஒரு 4 இட்லி சூடாக போட்டு இந்த சட்னியை நல்லா வந்து நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ஜூஸியாக ஊறி போய் அவ்வளோ நல்லா இருக்குங்க. தோசையும் அதே மாதிரி தான். சப்பாத்திக்கு நீங்கள் அதே மாதிரி தோசை நல்லா ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தோசை தான் சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.